நமக்கு ஒரு நல்ல தகப்பன் பரலோகத்தில் இருக்கிறார். காலேப் அக்சாளை பார்த்து இந்த கழுதையிலிருந்து இறங்குனதுமே கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு. பிள்ளைகளே, புசிக்கிறதுக்கு ஏதாகிலும் உண்டா என்று இயேசு மீன் பிடிக்க போய் ஒன்றுமே பிடிக்காத சீஷர்களை பார்த்து கேட்கிறார். கழுதையிலிருந்து இறங்குனதுமே கேட்கிறாருன்னு அவருக்கு தெரியும் இவளுக்கு என்ன வேணும்னு. வறட்சியான நிலத்தை ஏன் கொடுத்தார்? நீ கழுதையிலிருந்து ஒரு வாட்டி கூட இறங்கணும். அப்போ ரெண்டு வாட்டி இந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்போ இதுல ஆண்டவர் ஒரு பெரிய மெசேஜே வச்சிருக்கிறார். ஆமென். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். அவர் அக்சாளுக்கு லைஃப் வந்து அக்சாள் அக்சாளை விரும்பி தெரிந்தெடுத்த வாழ்க்கை அல்ல, காலேப் ஏற்படுத்தின வாழ்க்கை. ஆண்டவரே, இந்த லைஃப் நீங்க தானே தந்தீங்க, அப்ப ஏன் வறட்சி, ஏன் வனாந்திரம்? இந்த கேள்வியோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தான் இந்த வார்த்தை ஆவியானவர் இந்த முதல் வேளையிலே பேசியிருக்கிறார். ஆமென். நீ வறட்சியை பார்த்துட்டு அப்படியே கழுதை எடுத்து ஓடிராத, இறங்கு, நீ இறங்கு, நீ இறங்குவ, நீ இறங்குன்னு அவர் இறங்குவார். உங்களுக்கு இறங்கும்படிக்கு கர்த்தர் காத்திருக்கிறார். அல்லேலூயா. கழுதையின் மேலிருந்து இறங்கினாள். காலேப் பார்த்து, உனக்கு என்ன வேண்டும்? அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும். எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவ கேட்டது ஒண்ணு, அந்த ஒண்ணு கொடுத்திருக்கலாம். சரி சரி போ போ எடுத்துட்டு போ, சண்டை போடாத, கல்யாணம் பண்ணி கொடுத்து அடுத்த நாளே வந்து நிக்கிறான் சொத்துக்கு அப்படிலாம் சொல்லலை. ஆமென். அப்ப அவர் கொடுக்கிறதுக்கு தான் ரெடியா இருக்கிறார். இன்னைக்கு கர்த்தர் அனுமதித்த பாதையில் நடந்தும் வாழ்க்கையில வறட்சியை பார்க்கிறவர்களுக்கு சொல்லுகிற செய்தி, ஆமென், அவர்கிட்ட வறட்சி மட்டும் இல்லை, அவர்கிட்ட நிறைய இருக்கு, அதை கொடுக்க ரெடியா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. உனக்கு என்ன வேண்டும்? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அக்சாள காலேபுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனாலதான் வறட்சியை கொடுத்தார். ஆண்டவரே, என் வாழ்க்கை இன்னைக்கு நான் நடக்கிற பாதையில நீங்களா சொல்லி தான் நான் நின்றுட்டு இருக்கிறேன். ஆனா நான் இதுவரை, ஆனா எனக்கு தெரியும் என் அப்பா கிட்ட நிறைய நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் இருக்கிறது. ஹல்லேலூயா. அக்ஷாலே, உன்கிட்ட என்ன இருக்கு? வறட்சி. உங்க அப்பா கிட்ட என்ன இருக்கு? ஆமென். ஹல்லேலூயா. அவளுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. அப்ப வேற ஒண்ணு உங்கள்கிட்ட இல்லையாப்பா அப்படி கேட்கலாமா? அவளுக்கு தெரியும், எனக்கு தெரியும் அப்பாவை பத்தி. அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. அவர் வடக்கை நோக்கி கொடு என்று தெற்கை நோக்கி வைத்திராதே என்று சொல்லுகிறவர். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.